அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். புதன்கிழமை ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் நாள், குரோதி ஆண்டு ஆனி பனிரெண்டாம் நாள். இன்றைய திதி தேய்பிறை பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நண்பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம். இன்றைய யோகம் நண்பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை யோகம் நன்றாக இல்லை, அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை யோகம் நன்றாக இல்லை. எனவே அனைத்து வித சுபகாரியங்களாக இருந்தாலும், ஏதாவது முக்கியமான வேலைகளை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் பகல் ஒரு மணி ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு நீங்கள் அனைத்து வித சுபகாரியங்களையும் தாராளமாக செய்யலாம். அவ்வாறு செய்வதால் அது உங்களுக்கு வெற்றியும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக அமையும். இன்றைய ராகு காலம் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் நண்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளுக்குண்டான விரதங்கள் மற்றும் முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய திதி பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி. பஞ்சமி திதி என்றாலே அனைவருக்கும் உடனே ஞாபகத்திற்கு வருவது வாராகி அம்மன். வெற்றி தெய்வமான வாராகி அம்மன் தான் அனைவருக்குமே ஞாபகத்திற்கு வரும். ஒவ்வொரு தெய்வத்தையும் வழிபடுவதற்கு ஒரு குறிப்பிட்ட நாள், அது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் அல்லது ஒரு குறிப்பிட்ட திதி என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. அவ்வாறு வாராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த திதியாக வாராகி அம்மன் அவதரித்த இந்த பஞ்சமி திதி மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும். வாராகி அம்மனை முதல் முதலில் வழிபாடு செய்பவர்கள், முதல் முதலில் வழிபாட தொடங்குபவர்கள் அல்லது வாராகி அம்மனுடைய ஸ்லோகங்களை முதலில் சொல்ல ஆரம்பிப்பவர்கள் இந்த பஞ்சமி திதியில் நீங்கள் சொல்ல துவங்குவது அல்லது வாராகி அம்மனை வழிபாடு செய்வது அல்லது உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தால் அந்த வேண்டுதல்களை இந்த பஞ்சமி திதி அன்று நீங்கள் வாராகி அம்மனிடம் வேண்டுதல்களை வைப்பது என்பது மிக சிறப்பானதாக இருக்கும். இந்த பஞ்சமி திதி அன்று வாராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்யலாம் என்றால், அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் அங்கு வாராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லாவிட்டால் உங்கள் இல்லங்களிலேயே ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வாராகி அம்மனை அந்த தீபத்திலேயே ஆவாகனம் செய்து நீங்கள் தாராளமாக வாராகி அம்மனை உங்கள் இல்லங்களிலிருந்தும் வழிபாடு செய்யலாம். இந்த பஞ்சமி திதியன்று நீங்கள் எந்த ஒரு வேண்டுதலையும் வைத்து வாராகி அம்மனிடம் வேண்டும் போது நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்கள் என்பது வெகு விரைவில் பலிக்கும். அதை நீங்கள் ஒரு சில வாரங்களிலேயே கண்கூடாக நிச்சயம் காண முடியும். வாராகி அம்மனை இந்த பஞ்சமி திதி அன்று நீங்கள் மனமுருகி முழு நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்குள்ள எதிரிகள், எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கும். அது மட்டுமல்லாமல் ஏவல், பில்லி, சூனியம் போன்ற எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும். வாராகி அம்மனை இந்த பஞ்சமி திதியில் தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்ய உங்களுக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் உண்டாகும். வாராகி அம்மனை வழிபாடு செய்ய உகந்த நேரம் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை. அந்த வாராகி அம்மனுக்கு உங்கள் இல்லங்களிலேயே ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வாராகி அன்னை முன் உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் வாராகி அம்மனிடம் நீங்கள் மனம் விட்டு சொல்லி, உங்களுக்கு தெரிந்த வாராகி அம்மனுடைய ஸ்லோகங்களை சொல்லி இந்த நாளில், அதாவது இந்த பஞ்சமி திதி, இந்த தேய்பிறை பஞ்சமி திதி அன்றைய நாளில் நீங்கள் வாராகி அம்மனை வழிபாடு செய்யும் போது உங்களுடைய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் வாராகி அம்மன் கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு தெய்வம். அதனால் இந்த நாளில், இந்த தேய்பிறை பஞ்சமி அன்றைய நாளில் நீங்கள் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய உங்களுடைய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் வாராகி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு எந்த விதமான எதிரிகளும், கடன், வம்பு, வழக்கு, எத்தகைய பிரச்சனைகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும். தீராத நோய்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வாராகி அம்மனை பஞ்சமி திதி அன்றைய நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும் போது அனைத்து வித நோய்களிலிருந்தும் விரைவில் குணமடையலாம். எதிர்பாராத ஆபத்துகள், விபத்துகள் இதிலிருந்து காக்கும் ஒரு அற்புதமான தெய்வம்தான் இந்த வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபாடு செய்பவர்களுக்கு தைரியம் என்பது உண்டாகும். மேலும் தீய சக்திகள், செய்வினை கோளாறுகள் அனைத்தும் நீங்கும். வாராகி அம்மனுடைய அருள் பெறுவதற்கு உண்மையான பக்தியும் நேர்மையும் இருந்தால் மட்டுமே போதும். வாராகி அன்னையை வழிபாடு செய்பவர்களுக்கு வாக்கு பலிதம் என்பது உண்டாகும். அது மட்டுமல்லாமல் வாராகி அன்னையை வழிபாடு செய்பவர்களுக்கு எதிரிகளே இல்லாத நிலை என்பது உண்டாகும். நீங்கள் நினைத்தது நிறைவேறுவதற்கு வாராகி அம்மனை நினைத்து தொடர்ந்து ஐந்து பஞ்சமி திதி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் வாராகி அம்மனுக்கு தேங்காய் முடியில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் உடனே நிறைவேறும். இந்த புதன்கிழமையுடன் கூடிய தேய்பிறை பஞ்சமி அன்றைய நாளில் வாராகி அம்மனை மனமுருகி வழிபாடு செய்ய குழந்தை பாக்கியம் என்பது உண்டாகும்.
அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.